அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு சிலர் தன்னுடைய பிறந்த நாளை கேக்கு வெட்டி friends உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு நல்லா party பண்ணி நல்லா ஜாலியாக கொண்டாடுவாங்க. ஆனால் சிலர் தன்னுடைய பிறந்த நாளை செலப்ரேட்டே பண்ண மாட்டாங்க, கேக்கை கூட வெட்ட மாட்டாங்க. 4 விதமான சைக்காலஜிக்கல் ரீசன் சொல்கிறாங்க. சிலர் தன்னுடைய பிறந்த நாளை மற்ற நாள் மாதிரி இதுவும் ஒரு சாதாரண நாள் தான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மானிடராய் பிறந்த நாம அந்த நாளை கொண்டாட மாட்டோம். அப்படி அந்த நாளை நம்ம கொண்டாடாமல் இருப்பதற்கு முதல் முக்கியமான 4 காரணங்கள் என்ன தெரியுமா? முதல் காரணம், நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்மளுடைய பிறந்த நாளை பெற்றவங்க கொண்டாடி இருப்பாங்க, நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருப்பாங்க. அதுவே நாட்கள் செல்ல செல்ல வயதுகள் ஏற ஏற நமக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறவங்களும் விஷ் பண்ணுறவங்களும் குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் நம்மளுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நாமளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதனால் வலியும் வேதனை தான் அனுபவிச்சிருப்போம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தான் கூட பிறந்தவங்களே தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பே வலியும் வேதனை அதிகமாக இருக்கிறதாலே நான் பிறந்த நாளை கொண்டாடத்தே விட்டுட்டேன் அப்படின்னு சிலர் முடிவு பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சின்ன வயசில் நமக்கு அதிகமான கமிட்மெண்ட் இருக்காது. நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பெற்றவங்க பார்த்துக்குவாங்க. வயது ஏற ஏற நம்ம வேலைக்கு போவோம். வேலையில் டார்கெட் முடிக்கணும், ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவோம். கல்யாணம் பண்ணாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். மனைவியுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கணும், உங்கள் வீட்டிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கணும். அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறந்துச்சுன்னா அதனுடைய வாழ்க்கையும் அதனுடைய வேலைகளையும் அதையும் கவனிக்கணும். இதுபோல் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் பொறுப்புகள் அதிகமாக அதிகமாக இன்றைக்கி தான் என்னுடைய பிறந்த நாளா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒர்க் டென்ஷன், family ப்ரெஷர், குழந்தைங்களை பார்த்துக்கக்கூடிய பொறுப்பு, அவங்களுடைய ஃப்யூச்சர் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறதால தன்னுடைய பிறந்த நாளே மறக்கிற அளவுக்கு இது போல் விஷயங்களை நம்ம மூழ்கிடுவோம். இதுபோல் நபர்கள் இதுபோல் சூழ்நிலையில் இருக்கும்போது பிறந்த நாள் ஒன்று ஞாபகம் இருந்தால் தானே அதை கொண்டாடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனால் கூட ஒரு சில பிறந்த நாளை கொண்டாடுறதே கிடையாது. மூணாவது ஒரு விஷயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய செலிப்ரிட்டிஸ், மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், மிகப்பெரிய ஆள் ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறாரு அப்படின்னா அந்த பிறந்த நாளைக்கு மிகப்பெரிய அவர் ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய நபர்களை அந்த பிறந்த நாளைக்கு இன்வைட் பண்ணுவார். அவங்க நல்லா உபசரிப்பார், அவருக்கு தேவையான சாப்பாடு, கிஃப்ட்ஸ் எல்லாம் வழங்குவார். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். புதுசாக ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணுவாங்க, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் அவங்களுடைய பொருளாதாரமும் வளரும், அவங்களுடைய தொழிலும் வளரும். சினிமா துறையில் இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ் வந்து பிறந்தநாளை கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ப்ரொடியூசரையோ டைரக்டரையோ ஹீரோவையோ இன்வைட் பண்ணி நல்லா கௌரவிப்பாங்க, நல்லா அவங்களுக்கு விருந்துகள் உபசரிப்பாங்க. இதன் மூலம் சினிமா வாய்ப்புகள் அதிகரிக்கும். மார்க்கெட்டில் அவங்க டவுனாக இருந்தாங்க அப்படின்னா மீண்டும் மேலே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுபோல் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் பொருளாதார உயர்வுக்காகவும் பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் நான் பிறந்த நாளை கொண்டாடுறதால எனக்கு எந்தவித லாபமும் ஏற்படாது, அதே போல் நம்ம பிறந்த நாளை கொண்டாடலைன்னு வச்சுக்கிங்களேன் எனக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படாது, இது போல் நினைக்கிறவங்க தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டாங்க. பிறந்த நாளை கொண்டாடுறதால கொஞ்சம் செலவாகுமே தவிர எனக்கு லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது இவங்களும் தன்னுடைய பிறந்த நாளை செலிப்ரேட்டும் பண்ண மாட்டாங்க, கொண்டாடவும் மாட்டாங்க. ஃபைனலாக சொல்லக்கூடிய சைக்காலஜிக்கல் காரணம் என்ன அப்படின்னா மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இதனால் நமக்கு என்ன நன்மை, இதனால் என்ன தீமை அப்படின்னு யோசிக்கக்கூடிய, திங்க் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் வந்துடும். இதுக்கு மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெச்சூரிட்டியில் பிறந்தநாளை கொண்டாடுறதால நம்மளுக்கு என்ன லாபம், இவங்களை கூப்பிட்டு நம்ம ஏன் விருந்து வைக்கணும், இவங்க நம்மளுக்கு விஷ் பண்ணால் என்ன, விஷ் பண்ணாட்டா என்ன, இவங்க விஷ் பண்ணால் தான் நம்ம நல்லா இருப்போமா, இல்லை இது சாதாரண ஒரு நாள் தான், நமக்கு இதை விட மிக முக்கியமான வேலைகள் இருக்குது, குழந்தைகளை பார்த்துக்கணும், பெற்றவங்களை பார்த்துக்கணும், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான சொத்துக்கள் சேர்க்கணும், வேலையில் எந்த ஒர்க்கு பெண்டிங்காக இருக்குது, அது போல் பல்வேறு விதமான சிந்தனைகள், பொறுப்புணர்வுகள், மெச்சூரிட்டி, இது போல் காரணங்களால் பிறந்த நாள் நம்ம பிறந்துட்டோம், இது சாதாரண ஒரு நாள் தானே, அடுத்த நாளை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு எண்ணம், மெச்சூரிட்டி தன்மையும் பிறந்த நாள் மற்ற நாட்கள் போல் ஒரு சாதாரண ஒரு நாள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மையை அவங்களுக்கு கொடுத்துரும். இந்த நான்கு விதமான சைக்காலஜிக்கல் ரீசனில் நீங்கள் எந்த காரணத்தால் பிறந்த நாளை கொண்டாட மாட்டீங்க? நான் நாலாவதாக சொன்ன இந்த மெச்சூரிட்டி குணத்தால் என்னுடைய பிறந்த நாளை நான் குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் கொண்டாடுறதே விட்டுட்டேன். நீங்கள் எந்த ஒரு காரணத்தால் உங்கள் பிறந்த நாளை கொண்டாடுறதில்லை அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சில விபரீதமான விஷயங்கள் நடந்திருக்கும். அவங்களுடைய பிறந்த நாள் அன்று அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கும். பிறந்த நாள் அன்று அந்த துயரமான சம்பவத்தை நினைவூட்டுற வகையில் இருக்கும் என்பதனாலே சிலர் தன்னுடைய பிறந்த நாளே கொண்டாட மாட்டாங்க. பொதுவாக நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுறதும் கொண்டாடாமல் போகிறதும் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், அனுபவமாக இருந்தாலுமே இந்த பிறந்த நாள் அன்று உங்கள் பெற்றவங்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுடைய மதத்துக்குரிய கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு வேளையாவது 10 பேருக்கு உணவை தானமாக வழங்குங்க. கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காசுனாச்சும் எல்லோருக்கும் தர்மம் செய்யுங்க.
மேலும் நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கு இயற்கை ரீதியான ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா மரக்கன்றுகளை நடுங்க. இன்னும் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா share market, mutual fund, systematic investment ஃபண்டில் உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் அது உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தையும் ஃபைனான்சியல் ரீதியாக ஒரு கான்ஃபிடென்ட்டையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கெட்ட பழக்கத்தை உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் விட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒழுக்கமான நபராக நீங்கள் இருப்பீங்க. அதே போல் ஒவ்வொரு பிறந்த நாள் அன்றும் ஒரு நல்ல பழக்கத்தை நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். இதுவும் வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைகள் சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக பெத்தவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கே குழந்தை பிறக்கும். இல்லைன்னா அவங்க தாத்தா பிறந்த நாள் அன்னைக்கே அந்த குழந்தை பிறக்கும். இது போல் ரொம்ப ரேரான ஸ்பெஷல் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் 2 birthday 2 ஆளுங்க கொண்டாடுவாங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருக்கும். வயதான ஒரு நபரும் மிக இளம் வயதில் இருக்கக்கூடிய நபரும் ஒரே நாளில் பிறந்த நாளை கொண்டாடுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல் ஆஃபீஸில், ஸ்கூலில் ஒரே நாளில் 2 பிறந்த நாள் வந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய சந்தோஷங்களையும் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நல்ல அனுபவங்களையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. இதனால் 2 பேருக்குள்ள நல்ல ஒரு இணக்கமும் நட்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள் பிறந்த நாளன்று நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அவங்கள மாதிரியே நீங்களும் சாதனை பண்ணுவீங்க, மிகப்பெரிய தலைவராக ஆகுவீங்க அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனும் உத்வேகமும் உங்களுக்குள் ஏற்பட்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமையும். நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமும் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நம்முடைய பிறந்த நாளிலிருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம புதுசான ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு உணரக்கூடிய ஒரு தினமும் அந்த பிறந்த நாள் தான். இத்தகைய பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த பிறந்தநாள் நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க, உங்களுடைய பிறந்தநாள் எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை பிறந்தநாளே நீங்கள் கொண்டாடலை அப்படின்னா நான் சொன்ன 4 விதமான சைக்காலஜிக்கல் ரீசனில் எது அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.